மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தூத்துக்குடியிலிருந்து காந்திமதிநாதன் மேலான பார்வைக்கும் கவனத்திற்கும் இந்த செயலை கொண்டு வருகிறேன். அதாவது கடந்த 2018ஆம் ஆண்டு மே 22ஆம் நாள் ஸ்டெர்லைட் ஆலையினுடைய நாசக்கார செயலை கண்டித்து மிகப்பெரிய ஒரு தன்னெழுச்சியான ஒரு போராட்டத்தின் வழியாக போராடியதன் அடிப்படையில் 15 உயிர்கள் அப்போதைய தமிழ்நாடு அரசால் சுட்டு கொல்லப்பட்டது. இன்றையோடு 6 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. இந்த ஸ்டெர்லைட் ஆலையினுடைய கழிவுகளான காப்பர் ஸ்லாக் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 18 இடங்களில் கொட்டப்பட்டுள்ளது. அதாவது எட்டயபுரம் வட்டம் தாப்பாத்தி கிராமத்திலும், ஓட்டப்பிடாரம் வட்டம் சில்லாநத்தம் கிராமத்திலும், தூத்துக்குடி வட்டம் புதுக்கோட்டை மற்றும் மீளவட்டான் பகுதி கிராமங்களிலும் உட்பட 18 இடங்களில் கொட்டி வைக்கப்பட்டுள்ள இந்த ரசாயன கழிவுகளை அகற்றக்கூடாது என மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் அவர்கள் என்னுடைய 57 52 ஆஃப் 2021ஆம் ஆண்டு வழக்கில் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவின் அடிப்படையில் ஸ்டெர்லைட் ஆலையுடைய கழிவுகள் இதுநாள் வரையிலும் பாதுகாக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூத்துக்குடி மத்திய ஒன்றிய செயலராக இருக்கக்கூடிய ஜெயக்கொடி என்பவர் அந்த மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த தடையாணையை அவமதிக்கும் செயலாக நாள்தோறும் தூத்துக்குடி புதுக்கோட்டை உப்பாற்று ஓடையில் உள்ள கொட்டி வைக்கப்பட்டுள்ள இந்த ரசாயன கழிவுகளை கிட்டாச்சி இயந்திரரோடு தினசரி கடத்தி விற்பனை செய்து வருகிறார். மாண்புமிகு நீதிமன்றம் தடையாணை பிறப்பித்துள்ளதை மாவட்ட ஆட்சியர் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தூத்துக்குடியினுடைய சார் ஆட்சியர், வட்டாட்சியர் ஆகியோர்களுக்கு இந்த கடத்து நாள்தோறும் ஸ்டெர்லைட் ஸ்லாக்மன் கடத்தி விற்பனை செய்வதை தடுக்க வேண்டி நான் பலமுறை கோரிக்கை வைத்தும் என்னுடைய கோரிக்கை அடிப்படையில் இது நாள் வரையிலும் தடுத்து நிறுத்தப்படவில்லை. காரணம், தங்களுடைய ஆட்சி எங்களுடைய ஆட்சி என அந்த மமதையில் அதிகார திமிரில் இந்த கடத்தலை தொடர்ந்து செய்து வருகிறார். மாண்புமிகு நீதிமன்றத்தை விட தமிழ்நாடு அரசு எங்களுடைய அரசு என ஒரு இருமாப்போடு இந்த ஒன்றிய செயலர் அவர்கள் நாள்தோறும் இந்த ஸ்டெர்லைட் ஸ்லாக்மனை கடத்தி விற்பனை செய்து வருவதை சுட்டிக்காட்டி மாண்புமிகு நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு வழக்கை தொடரும் வகையில் எங்களுடைய வழக்கறிஞர் அறிவிப்பு நோட்டீஸை கடந்த 23/3/2024ஆம் ஆண்டு ஒரு உத்தரவை நீதிமன்ற அவமதிப்பு கோரும் நீதிமன்ற நோட்டீஸை மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், சாராட்சியர் அவர்களுக்கு வழங்கி நாங்கள் இருக்கின்றோம். இது தொடர்பாகவும் நான் பல முறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சாராட்சியர், வட்டாட்சியர் என இந்த கடத்தலை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்ட பிறகும் ஒரு நடவடிக்கையும் மாவட்ட ஆட்சியராலோ அல்லது சாராட்சியராலோ வட்டாட்சியராலோ எடுக்கப்படவில்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரியது. நீதியின் பால் நாங்கள் ஆட்சியை நடத்துகிறோம் என்று மார்த்தட்டிக் கொள்கிற இந்த ஆட்சியாளர்களுக்கு கவனத்திற்குத்தான் இந்த செயல்பாடை நான் கொண்டு வர வேண்டிய சூழல் இருக்கிறது. நாள்தோறும் கடத்தி விற்பனை செய்யப்படுவதற்கான ஆதாரங்களை மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அவர்களுக்கு என்னுடைய புகைப்படங்களை அனுப்பி வீடியோக்களை அனுப்பி வைத்த பிறகும் மாவட்ட ஆட்சியராலோ வட்டாட்சியராலோ நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. உடனடியாக தங்களுடைய கட்சிக்காரராக உள்ள தூத்துக்குடி மத்திய ஒன்றிய செயலர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறேன். இந்த தார்மீக அத்துமீறலை செய்கின்ற நபர் மீது குற்ற வழக்கு பதியப்பட வேண்டும். தொடர்ந்து இரவு நேரங்களில் கடத்தப்படுவதை தடுக்க வேண்டும். அதே போன்று மீளவட்டான் பகுதியில் ஒரு தடையானை உள்ளது. இந்த மீளவட்டான் பகுதியுடைய நில உரிமையாளராக இருக்கின்றவர் ஒரு ஒன்றிய செயலர், கிழக்கு தூத்துக்குடியுடைய கிழக்கு ஒன்றிய செயலராக இருக்கக்கூடியவர். அவரும் கட்சி வேறுபாடு மறந்து இந்த இரண்டு நபர்களும் நாள்தோறும் ஸ்டெர்லைட்டுடைய கழிவுகளை கடத்தி வருவது தடயத்தை அழிப்பதற்கான ஒரு சான்றாகும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதில் சிறப்பு கவனம் செலுத்தி காவல்துறை, வருவாய்த்துறை மற்றும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஆகியோரை சுட்டிக்காட்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்க இந்த காணொலி வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.